Back to our channel. நம்ம சேனல்ல ரெகுலரா போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான குவிஸ் கொஷின்ஸை பார்க்கலாம். ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி கோப்பை வரலாற்றில் அதிக வெற்றிகளை குவித்த அணி எது? Option A Malaysia, option B India, option C Pakistan, option D Korea. ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி கோப்பை வரலாற்றில் அதிக வெற்றிகளை குவித்த அணி எது? சரியான பதில் ஆப்ஷன் பி இந்தியா. இரண்டாவது கேள்வி, 2023 உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி எந்த நாட்டில் நடைபெற்றது? Option A Singapore, option B Argentina, option C Serbia, option D Sweden. 2023 உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி எந்த நாட்டில் நடைபெற்றது? சரியான பதில் ஆப்ஷன் சி செர்பியா. மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இந்திய விளையாட்டு வீரர் மாரியப்பன் தங்கவேல் எந்த விளையாட்டு போட்டியை சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ ஈட்டி எறிதல், ஆப்ஷன் பி உயரம் தாண்டுதல், ஆப்ஷன் சி பூண்டு எறிதல், ஆப்ஷன் டி நீளம் தாண்டுதல். இந்த இந்திய விளையாட்டு வீரர் மாரியப்பன் தங்கவேல் எந்த விளையாட்டு போட்டியை சேர்ந்தவர்? சரியான பதில் உயரம் தாண்டுதல். இன்னைக்கான கடைசி கேள்வி, 2023ஆம் ஆண்டு முதலீட்டை ஊக்குவிப்பதில் சிறந்து விளங்கியதற்காக ஐநா விருது பெற்ற இந்திய மாநிலம் எது? Option A Kerala, option B மேற்கு வங்காளம், option C Tamil Nadu, option D Maharashtra. சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ்நாடு.